சுனாமி மறக்க முடியாத நாள். காலண்டரில் ஒரு தேதி, இதயத்தில் ஒரு காயம். கடல் அன்று கண்ணீர் சிந்தியது, கரை அன்று துயரத்தில் உறைந்தது. அம்மாவின் குரல் அலையாய் அலைந்தது, அப்பாவின் கை மணலாய் சிதறியது. குழந்தைகளின் சிரிப்பு கடலின் ஓசையில் கரைந்தது. வீடுகள் மட்டும் இடிந்ததில்லை, நம்பிக்கைகளும் நொறுங்கின. ஒரு நொடியில் உலகமே மௌனமானது. இருபத்தி ஒரு ஆண்டுகள் கடந்தாலும் அந்த அலையின் சத்தம் இன்றும் நம் நினைவுகளில் அமைதியை கிழிக்கிறதே. நீரில் மூழ்கிய உயிர்கள் நினைவில் மிதக்கின்றனவே. அவர்களின் கனவுகள் நம் கண்களில் ஈரமாய் வாழ்கின்றனவே. இது துயரத்தின் நாள் மட்டுமல்ல, மனிதம் ஒன்றாக துடித்த நாள். கண்ணீரில் கூட அன்பு பிறந்த நாள். அமைதியாக தலை வணங்குவோம் அகன்ற உயிர்களுக்கு. அலைகளால் பிரிந்தாலும் நினைவுகளால் என்றும் இணைந்தவர்களுக்கு. சுனாமி பேரலையின் இருபத்தி ஓராம் ஆண்டு நினைவு நாள் இன்று, இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.